இறையேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, சூசையப்பருடைய திருவிழா கொடியேற்ற முதல் நாளிலே நாம் இருக்கிறோம். யார் இந்த சூசையப்பர்? இந்த சூசையப்பருடைய சிறப்பம்சம் என்ன? பல காரியங்கள் பல கோணங்களிலே நாம் சூசையப்பரை பற்றி சிந்திக்கலாம். அவ்வளோ பெரிய மனிதர், ஆனால் ஒரு வார்த்தை கூட பேசாதவர். ஆனால் மக்களால் பேசப்படுகின்றவர் தான் இந்த சூசையப்பர். அவர் ஒரு வார்த்தை கூட பேசவில்லை, மௌனி, மோனம். ஆனால் இன்று உலகம் முழுவதும் சூசையப்பனுடைய நவநாள் பக்தி முயற்சிகள் அதிகமாக பெருகி கொண்டிருக்கிறது. அதிகமாக சூசையப்பரை பற்றி பேசிக் கொண்டிருக்கிறார்கள் என்றால் அவரிடமிருந்த சிறப்பம்சம் என்ன? அப்படிப்பட்ட இந்த ஒரு மனிதர் காந்தம் போல நம்மை எல்லாம் ஈர்க்கிறார். குடும்பங்களுக்கு பாதுகாவலராக இருக்கிறார், படிக்கின்ற பிள்ளைகளுக்கு கல்விக்கு பாதுகாவலராக இருக்கிறார், வேலை செய்கின்றவர்களுக்கு தொழிலுக்கு பாதுகாவலராக இருக்கிறார். இப்படி பல்வேறு கோணங்களிலே இந்த சூசையப்பரை நாம் சிந்திக்கும் பொழுது உண்மையிலே இந்த நாளிலே நாம் இருப்பது ஒரு மகிமையான ஒரு மேலான இடத்திலே இருக்கிறோம். கலிலேயா நாட்டிலே நாசரேத்து என்ற ஊரிலே பிறந்தவர் தான் சூசையப்பர். இயேசுவுக்கு சொந்த ஊர் எது? நாசரேத்து. இயேசு பிறந்தது பெத்லகேம், இயேசு வளர்ந்தது எல்லாமே நாசரேத்து. ஏன் நாசரேத்து இயேசுக்கு? அப்பா ஊர் தானே பிள்ளைக்கு. அப்போ அதனால அப்பாவுக்கு, அப்போ சூசையப்பருக்கு நாசரேத் என்ற ஊரிலே பிறந்தவர். இந்த நாசரேத் என்ற ஊர் ஒரு சாதாரண ஒரு ஊர் தான். ஏழை எளிய மக்கள், நடுத்தர குடும்பத்தை சார்ந்தவர்கள், சாதாரண தொழிலை செய்து வந்தார்கள். யோசேப்பும் சாதாரணமான இந்த தச்சு தொழிலை செய்து வந்தார், மர வேலை செய்து பிழைப்பை பிழைப்பை பார்த்து வந்தார். இந்த இப்படிப்பட்ட ஒரு நிலையில் இருந்த இவருக்கு இயேசுவின் அழைப்பு வருகிறது. கடவுளினுடைய அழைப்பு வந்து இயேசுவின் தந்தையாக இருக்கக்கூடிய ஒரு வாய்ப்பை பெறுகின்றார். மத்தேயு நற்செய்தி ஒன்றாம் அதிகாரம் பதினாறு, மத்தேயு ஒன்று பதினாறு.
அவர் கலிலேயக் கடலோரமாய்ச் சென்றபோது சீமோனையும் அவர் சகோதரரான அந்திரேயாவையும் கண்டார்.
யாக்கோபின் மகன், வெரி குட், யாக்கோபின் மகன்
கணவர் யோசேப்பு.
ஆ, மரியாவினுடைய கணவர் யோசேப்பு. வெரி குட்,
மரியாவிடம் பிறந்தவரே கிறிஸ்து என்னும் இயேசு.
கிறிஸ்து இயேசு. Very good. அப்போ யோசேப்பு, அந்த சூசையப்பனுடைய தந்தை பெயர் யாக்கோபு. யாக்கோபு. அவருடைய தாய் பெயர், தாய் பெயர் என்ன? நீப்பி. நீப்பி.
சூசை என்றால் வளம் உடையவர் என்று அர்த்தம். அதனாலதான் சூசையப்பரை வளனார் என்று அன்போடு நாம் அழைக்கிறோம். வளனார் ஆலயம், வளனார் பள்ளி என்று கூட சில இடங்களிலே இருப்பதை நாம் பார்க்கிறோம். அப்ப சூசை என்றால் என்ன அர்த்தம்? வளம், வளம் உடையவர். திருமறை நூலிலே சான்றோர் பட்டம் இவருக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. சான்றோர், பேறு பெற்றோர், ஒரு உயர்ந்தோர் என்ற பட்டம் இவருக்கு இறைவனால் கொடுக்கப்பட்டிருக்கிறது. உரோமையர் நான்காம் அதிகாரம் ஐந்து ஆறு. உரோமையர் நான்கு ஐந்து ஆறு.
தம் செயல்கள் மீது நம்பிக்கை வையாது இறைப்பற்றில்லாதோரையும் தமக்கு ஏற்புடையவராக்கும் கடவுள் மீது நம்பிக்கை வைப்போரே.
ம். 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 தமக்கு ஏற்புடையவராக்கும் கடவுள் மீது நம்பிக்கை வைப்போரே.
அவரது நம்பிக்கையின் பொருட்டு கடவுள் தமக்கு ஏற்புடையோர் என கருதுகிறார்.
ஆ அவருடைய நம்பிக்கையின் பொருட்டு கடவுள் தமக்கு ஏற்புடையவர் என கருதுகிறார். அப்ப சூசையப்பர் கடவுள் மீது நம்பிக்கை வைத்தார். உன் மனைவி மரியாவை ஏற்றுக்கொள் அப்படின்னு சொன்ன உடனே ஏற்றுக்கொள்கிறார். அப்போ அவருக்கு கொடுக்கப்பட்ட எல்லா கட்டளைகளையும் ஏற்றுக்கொள்கிறார், நம்புகிறார். பாருங்க, கடவுள்னா யாருன்னே தெரியாது, ஏதோ ஒரு வார்த்தை வருது, வானதூதர் மூலமாக அவருக்கு கடவுளுடைய வார்த்தை கொடுக்கப்படுகிறார், ஆனா நம்புகிறார். அப்ப அந்த சூசையப்பர் அந்த நம்பின நம்பியதால், கடவுளுடைய வார்த்தை நம்பியதால் கடவுளுக்கு ஏற்புடையவராக கருதப்படுகிறார். அடுத்து ம்
அவ்வாறே கடவுள் ஒருவருடைய செயல்களை கணிக்காமலே அவரை தமக்கு ஏற்புடையவர் என கருதுவதால் அம்மனிதர் பேறு பெற்றவர் என்று
ம் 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 அம்மனிதர் பேர் பெற்றோர் என்று தாவீது கூறியிருக்கிறார்.
தாவீது கூறியிருக்கிறார்.
அப்போ அவர் நம்பிக்கையினால் ஏற்புடையவரானார், அதனால் பேறு பெற்றவராக சான்றோராக அவர் விளங்குகிறார் புனித சூசையப்பர். அதான் அவருக்கு சான்றோர். இது பழைய மொழி, இதுதான் சான்றோர்ங்கிறது. இப்ப நம்ம பேறு பெற்றோர் அப்படின்னு சொல்றோம், அவ்வளவுதான். பழைய மொழிபெயர்ப்பு தான் சான்றோர்ங்கிறது, இப்போ பேறு பெற்றோர். அப்போ இன்னொரு வார்த்தையிலே சொல்லலாம், தமக்கு உகந்தவரை தனது புனிதத்தில் சிறந்த முறையில் பங்கேற்க செய்தார். இப்ப தமக்கு உகந்தவரை தனது புனிதத்தில் சிறந்த முறையில் பங்கேற்க செய்தார். எத்தனையோ ஆண்கள் இருந்தார்கள் நாசரேத் ஊரிலே, ஆனால் சூசையப்பரை ஏன் தேர்ந்தெடுக்க வேண்டும்? அவர் நம்பினார். அடுத்து கடவுளுடைய விருப்பம், தமக்கு உகந்தவரை தனது புனிதத்திலே சிறந்த முறையில் பங்கேற்க செய்தார் சூசையப்பரை. பனிரெண்டு வயதிலே காட்டுக்கு செல்லுகின்றார் இந்த வளனார் சூசையப்பர். ஏன்னா உலக காரியங்கள், உலகத்துல இருக்கும் பொழுது பாவம் செய்யறோம், நம்மளை கெடுத்துருவாங்க, எனக்கு இருக்கிறது எல்லாமே குட்டி பிசாசா இருக்குது என்ன அப்படிங்கிறது அந்த காலத்திலே அவர் உணர்ந்திருக்கிறார். இப்பவும் அப்படிதான், எங்க பார்த்தாலும் செல்போனா இருக்கு, எங்க பார்த்தாலும் அபத்தமாக இருக்கிறது. என்ன எப்படி இந்த உலகத்துல வாழ, பாவம் செய்யறதுக்கு ரொம்ப அதிகமான வாய்ப்புகள் கொடுக்கப்படுகிறது, புனிதத்துல வளர்றதுக்கு ரொம்ப குறைஞ்ச வாய்ப்பு தான் இந்த காலத்துல. அப்போ அப்படிப்பட்ட நிலையில அவர் அப்படி யோசித்து பார்த்தாரு, சரி நம்ம காட்டுக்கு போவோம், தனியா போவோம், நம்ம ஒரு புனித நிலையில வரலாம் அப்படின்ட்டு காட்டுக்கு போறார். காட்டுக்கு போய் இருந்து பார்க்கிறார். ஆனாலும் காட்டுக்கு போனாலும் சிந்தனை இருக்குல்ல, மனுஷ எண்ணம் இருக்குல்ல, சிந்தனை மனித எண்ணம், அது குதிரை போல அது குரங்கு போல இருந்து கெடுத்துருது. அப்ப மற்றவங்க கெடுக்கலனாலும் இந்த சிந்தனை கெடுத்துருது. அப்போ அங்க இருக்கிறது ஒண்ணுதான், இங்க இருக்கிறது ஒண்ணுதான் அப்படின்னு திரும்பி இந்த உலகத்திற்கு வந்தார். இந்த சமூகத்திற்கு வந்து அவர் வாழ்ந்து காட்டினார். எனவே அப்படி வாழ்ந்து கொண்டிருக்கும் பொழுதுதான் அவருக்கு கடவுளுடைய அழைப்பு வருகிறது. மரியாளுடைய கணவராக, உலக மீட்பராக, இயேசுவினுடைய தந்தையாக அவர் தேர்ந்தெடுக்கப்படுகிறார். இந்த சூசையப்பரினுடைய வாழ்வை நாம் சிந்திக்கும் பொழுது ஒரே ஒரு காரியத்தை பற்றி நாம் சிந்திப்போம். அதாவது அவருடைய கண்ணிமை, தூய்மை. தூய்மை. அன்னை மரியாளை நாம் சொல்கிறோம். ஆனால் சூசையப்பர் கூட கண்ணிமைக்கு, கற்புக்கு உதாரணமாக, கற்பின் ஆணிவேராக, கற்பின் ஊன்றுகோலாக, கண்ணிமையினுடைய ஒரு உச்சகட்டமாக இருக்கிறார் என்பது சூசையப்பருக்கு மிக மிகவும் பொருத்தமான ஒன்றாக இருக்கும். சூசையப்பர் கையிலே என்ன இருக்கிறது? ஒரு லீலி மலர் இருக்கிறது. அதுதான் கண்ணிமையினுடைய அடையாளம், தூய்மையினுடைய அடையாளம். ஓசேயா பதினான்காம் அதிகாரம் ஐந்தாவது வசனம். ஓசேயா பதினான்கு ஐந்து.
நான் இஸ்ரவேலுக்கு பனி பனிபோல் இருப்பேன்.
இஸ்ரவேலுக்கு பனி போல இருப்பேன்,
அவன் லீலி போல் மலர்வான்.
அவன் லீலி போல மலருவான், லீலி போல மலருவான்.
லெபனோனின் மரம் போல் வேரூன்றி நிற்பான்.
ஆ சரி, அப்ப லீலி போல மலர்வான் இஸ்ரேல். அப்போ சூசையப்பர் தாவீதினுடைய, யாக்கோபு அது தாவீதினுடைய மரபிலே, இஸ்ரேல் மரபிலே வந்தவர். அப்ப அவருடைய கையிலே லீலி மலர் இருக்கிறது. அப்ப அப்ப பழைய ஏற்பாட்டிலே சொல்லப்பட்டது லீலி போல மலர்வார். அப்ப இது சூசையப்பருக்கு பொருந்தும். அவருடைய கையிலே இருப்பது அந்த லீலி மலர். அப்ப எதற்கு அடையாளமாக? வெண்மையினுடைய தூய்மையினுடைய அடையாளமாக. இப்ப லீலி மலர் வெள்ளையா இருக்கும், அப்படிதானே? வெண்மையாக இருக்கும், மென்மையாகவும் இருக்கும், அடுத்து அழகாகவும் இருக்கும் பார்ப்பதற்கு. அடுத்து நறுமணம், நறுமணம், அந்த லீலி மலர்ந்து வரக்கூடிய நறுமணம் மக்களை கவர்ந்து இழுக்கக்கூடிய ஒன்றாக இருக்கும். ஏறக்குறைய நான்கு கிலோமீட்டர் தூரத்திற்கு அதனுடைய நறுமணம் வீசுமா. நம்ம இங்க உள்ள லீலி மலர் இல்ல, அங்க லெபனான் பள்ளத்தாக்கிலே இந்த லீலி மலர்கள் அதிகமாக பூத்து குலுங்கும். இரவு நேரங்களிலே இது பூக்கும். எனவே நான்கு கிலோமீட்டர் தூரத்திற்கு அதனுடைய நறுமணம் வீசக்கூடிய ஒன்றாக இருக்கிறது. இப்படிப்பட்ட இந்த லீலி மலர், இதுல கிரேக்க வார்த்தை லீரியணி.
லீரியனில் என்பதுதான் இதனுடைய கிரேக்க வார்த்தை. அதுக்கு அர்த்தம் வெள்ளை, வெள்ளை அப்படின்னு அர்த்தம். அப்போ அதற்கு பொருத்தமாக பாருங்கள், லீலி மலர், வெள்ளை, லீ லீரினியல், இதுல இருந்து வந்ததுதான் அந்த லீலி மலர். அப்போ அந்த லீரினியலுக்கு அர்த்தம் வெள்ளை. அப்போ லீலி மலர் வெண்மை. அப்போ சூசையப்பர் கையில இருப்பது லீலி மலர். அப்போ இஸ்ரேல் லீலி போல பூத்து குலுங்குவான். அப்போ தாவீதின் மரபிலே வந்தவர் சூசையப்பர். அப்போ அவர் வெண்மை. அப்போ தூய்மையினுடைய அடையாளமாக அவர் இருக்கிறார். தூய்மையினுடைய அடையாளம், கன்னிமையினுடைய ஒரு அடையாளமாக இருக்கிறார். இப்ப இந்த கன்னிமை, கற்பு, அதை நாம் என்ன சொல்லலாம்? இறைவனுக்காக இவரை முன்னிட்டு மனித இதயத்தை ஒதுக்கி வைப்பது, மனுஷ இதயத்தை அப்படியே ஒதுக்கி வைப்பது. பாருங்க, சாதாரண காரியம் இல்லை. இந்த கற்புங்கிறது, கற்பை பாதுகாக்கிறது, கண்ணிமையோடு இருக்கிறது என்பது இறைவனுக்காக அவரை முன்னிட்டு, இறைவனுக்காக அவரை முன்னிட்டு நம்ம இதயத்தை, மனுஷ இதயத்தை ஒதுக்கி வைப்பது. அப்ப அந்த இதயம் அவருக்காக மட்டும்தான், வேற எதுக்குமே இல்லை. இன்னைக்கு நம்ம மனுஷ இதயங்கள் யாருக்காக இருக்கிறது? இன்னைக்கு சின்ன பசங்களே பாட்டு படிக்கிறாங்க, இதயமே இதயமே அப்படின்னு பாட்டு படிக்கிறாங்க. அடுத்து பாருங்க, மனித உறவு கொள்ள இது மனித காதல் அல்ல அல்லன்ட்டு படிக்கிறாங்க பாருங்க. இப்போ உள்ள பசங்க, அப்போ உள்ள பாட்டு இப்படி படிச்சுட்டு இருக்கிறாங்க. ரொம்ப பிரமாதமா படிக்கிறானுங்க பாட்டு. அவங்க பாருங்க எவ்வளவு இதா வளர்ந்துட்டு போறாங்க. அப்போ மனுஷ இதயம் வேற எதையோ தேடுகிறது. மனித இதயம் அடுத்து பணத்தை, பொருளை தேடுகிறது. மனித இதயம் ஆசை, ஆசை மேல் ஆசையாக, உனக்காக இருந்தேன், உன் பணத்துக்காக நான் இருந்தேன், வீடு மாடி கட்டணும்னு ஆசை மேல் ஆசையாக இருந்தேன். அப்ப இது மேலதான் நமக்கு ஆசையாக இருக்கிறது. அப்ப மனுஷ இதயம் ஆண்டவருக்காக ஒதுக்கி வைக்க வேண்டும். அதுதான் கன்னிமை, அதுதான் கற்பு, அதுதான் தூய்மை என்பதை சூசையப்பர் தனது வாழ்விலே நமக்கு எடுத்துக்காட்டாக சொல்கிறார். இன்னும் ஒருபடி சென்று பார்க்கும் பொழுது உள்ள தூய்மை மட்டுமல்ல, உடல் தூய்மை. மரியாளை நாம் சொல்லுகிறோம், முப்பொழுதும் கன்னி என்று நாம் சொல்லுகிறோம். மத்தேயு நற்செய்தி பத்தொன்பதாம் அதிகாரம் பனிரெண்டாவது வசனம், மத்தேயு பத்தொன்பது பனிரெண்டு.
சிலர் பிறப்பிலேயே மண உறவு கொள்ள முடியாதவராய் இருக்கின்றனர்.
சிலர் பிறவியிலேயே மன உறவு கொள்ள முடியாதவராக இருக்கிறாங்க.
வேறு சிலர் மனிதரால் அந்நிலைக்கு ஆளாக்கப்படுகின்றனர்.
வேறு சிலர் மனிதரால் அந்நிலைக்கு ஆளாக்கப்படுகிறாங்க.
மற்றும் சிலர்
அப்படின்னா எப்படி மனிதரால் அந்த நிலைக்கு ஆளாக்கப்படுகிறார் அப்படின்னா, செயற்கை முறையில சில காரியங்களை செய்து அதை தடுப்பது, இல்லைன்னா சில நேரத்துல சூழல்கள், இயற்கை சூழல்கள் மூலமாக அது உறவு கொள்ள முடியாமல் இருக்கிறது. சில நேரத்துல ஏதாவது எதிர்பாராத விபத்து வருது, ஆபத்து, விபத்து, ஆக்சிடென்ட் நடக்கும் பொழுதும் அப்படி ஆயிருது. ம் அடுத்து மூணாவது, ம் மற்றும் சிலர் விண்ணரசின் பொருட்டு அந்நிலைக்கு தம்மையே ஆளாக்கி கொள்கிறார்கள்.
மற்றும் சிலர் விண்ணரசின் பொருட்டு அந்நிலைக்கு அந்நிலைக்கு தம்மையே
அப்ப சூசையப்பர் இதுல எந்த இது முதல்ல உள்ளதா, ரெண்டாவது உள்ளதா, மூணாவது உள்ளது? ஆஹ், விண்ணரசுக்காக, கடவுளுக்காக தனது இதயத்தை ஒதுக்கி வைத்தார். அதுதான் உண்மையான ஒரு கன்னிமை. அப்போ சூசையப்பரும் ஒரு கன்னிமையாக, கற்புள்ள காவலராக அவர் இருந்திருக்கிறார் என்பதை மிகவும் நமக்கு பெருமையாக இருக்கிறது. ஒன்று கொரிந்தியர் ஏழாம் அதிகாரம் முப்பத்தி ரெண்டாவது வசனம். ஒன்று கொரிந்தியர் ஏழு முப்பத்தி ரெண்டு.
நீங்கள் கவலையற்றவர்களாய் இருக்க வேண்டும் என்று நான் விரும்புகிறேன்.
ஆ, நீங்கள் கவலையற்றவர்களாக இருக்க வேண்டும் என்று விரும்புகிறேன். ஆ.
மணமா மணமாகாதவர் ஆண்டவருக்குரியவற்றில் அக்கறை கொள்கிறார்.
மணமாகாதவர், அது திருமணம் ஆகாம இருக்கிறவங்க எதை பற்றி அக்கறை கொள்ளுகிறார்?
ஆண்டவருக்குரியவற்றில் அக்கறை கொள்கிறார்.
கடவுளுக்குரிய காரியங்களை பற்றி அக்கறை கொள்ளுகிறார். கடவுளுடைய பணியை பற்றி, அவருக்கு என்ன விருப்பம், அவருக்கு என்ன பிடிக்கும், அதை பற்றி அக்கறை கொள்ளுகிறார். அவருக்காக நான் என்ன செய்ய வேண்டும் என்று அக்கறை கொள்ளுகிறார். அதைத்தான் அன்னை மரியாதை செஞ்சாங்க, அதைத்தான் சூசைப்பரும் செய்தார்கள் என்று பவுலடியார் தெளிவு தெளிவாக கூறுகிறார். அப்போ கடவுளுக்காக தன்னுடைய முழு இதயத்தை ஒதுக்கி வைப்பது. அடுத்து ஒருபடி சென்று பார்க்கும் பொழுது இந்த கன்னிமை இறைவனுக்கு மிக அருகில் அமர்வது. இறைவனுக்கு மிக அருகில் அமர்வது என்ன? மற்ற எல்லா இடத்துலையும் விட்டு ரொம்ப தூரமா ஆண்டவரை விட்டு விலகி நிற்கிறோம், அப்படிதானே? ஆனா இறைவனுக்கு மிக அருகில் அமர்றது. ஆலயத்துக்கு சில ஆலயங்கள், சில திருத்தலங்கள், வேளாங்கண்ணி மாதா கோயிலுக்கெல்லாம் போனீங்கன்னா எங்க கோயிலுக்கு வெளியே இருப்பாங்களா, உள்ள இருப்பாங்களா? கோயிலுக்கு உள்ள, உள்ளேயும் உள்ளேயும் உள்ள அந்த மாதா பீடத்து பக்கத்துல நெருக்கிட்டு போகணும். நான் முன்ன போய் மாதாவை பார்க்கணும். தூத்துக்குடி பனிமை மாதா கோயில பாருங்க, அப்படிதான் மாதா பீடத்துக்கு பக்கத்துல நான் உள்ள போகணும். ஆண்டவர் இறைவனுக்கு மிக அருகில் அமர்வது, மிக அருகில் அமர்வது. அவங்களுக்குள்ள நம்பிக்கை பார்த்தீங்களா? ஆண்டவர் பக்கத்துல இருக்கணும், மாதா பக்கத்துல நான் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி. அப்போ இந்த கன்னிமை அப்படிங்கிறது இறைவனுக்கு மிக அருகில் அமர்வது. அடுத்து இந்த கன்னிமை பற்றி யோசித்துக் கொண்டிருக்கும் பொழுது மனித இதயம் இறையன்பால் நிரப்பப்பட வேண்டும். மனித இதயம் இறை அன்பால் முற்றிலுமாக நிரப்பப்பட வேண்டும். அப்ப இறைவனுடைய அன்பு தான் அதுல இருக்கும். இறை அன்பு, பிறர் அன்பு, அதுதான் இருக்கும். அப்ப அதுல நிரம்பி வழியணும். அகுஸ்தினார் இதை சொல்றாரு, இந்த அன்பு வற்றாத ஊரணி போல இருக்க வேண்டும், வற்றாத நீரூற்றை போல இருக்க வேண்டும். ஏசாயா ஐம்பத்தி எட்டு பதினொன்றுல பார்க்கிறோம், நீ வற்றாத நீரூற்றை போலும் நீர்ப்பாய்ச்சலான தோட்டத்தை போலும் என்றுமே இருப்பாய். அப்போ நான் இறைவன் அருகிலே அமர்ந்து அவருடைய அன்பால் என் இதயம் முழுவதும் நிரப்பப்பட வேண்டும். அது எப்படி இருக்கணும்? இடைவிடாம வற்றாத நீரூற்றை போல, வற்றாத ஊரணி போல இருக்க வேண்டும். அதுதான் கன்னிமை, அதுதான் கற்பு.
அடுத்து இறைவனை முற்றிலும் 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 பெற வேண்டும் என்றால் நம்மை முற்றிலும் அர்ப்பணமாக்க வேண்டும். அப்ப இறைவனை முழுசா பெறணும், அறகுறையா அல்ல, பாதியா அல்ல, முக்கால்வாசி இல்ல, கொஞ்சம் இல்ல. அப்ப இறைவனை முற்றிலும் நான் எனதாக்கி கொள்ள வேண்டும். எனக்கு முழுசா வேணும். சின்ன பிள்ளைகளுக்கு ஏதாவது பொருள் கொடுங்க, அரைகுறையா கேட்குமா? எனக்கு முழுசா வேணும் அப்படின்னு கேட்கும். அப்ப ஆண்டவர் எனக்கு முழுசா வேணும் அப்படின்னு நாம கேட்கிறோமா? இல்ல. ஆண்டவர் எனக்கு முழுசா வேணும் அப்படின்னு நம்ம கேட்கறது இல்ல. மற்ற தின்பண்டங்கள், மற்ற காரியங்கள், முழு பிரியாணி, ஃபுல் பாக்கெட் பிரியாணி, ஒரு டப்பா பிரியாணி அடிக்கணும். என்னப்பா அதுல கொஞ்சம் குறைஞ்சா கூட என்ன குறையா வைக்கிற? ஃபுல் பிரியாணி, ஒரு டப்பா பிரியாணி கொடு. இப்பெல்லாம் பக்கெட் பிரியாணி வருது. பக்கெட் பிரியாணி வீட்டில் வச்சு சாப்பிட்டு மொத்தமா. அப்ப நாம மற்ற காரியங்களிலே நான் முழுமையாக இருக்க விரும்புகிறேன், எனக்கு முழுசா வேணும் அப்படின்னு சொல்லி நான் ஆசைப்படுறேன், முழு சந்தோஷம் அனுபவிக்கணும் அப்படின்னு ஆசை. ஆனா இறைவன் எனக்கு முழுசா வேணும்னு ஆசைப்படுறமா? இல்ல, கொஞ்சம் போதும். கஷ்டத்துல மட்டும் இறைவன் போதும், எனக்கு சோதனை வந்தா மட்டும் இறைவன் போதும், அந்த நேரம் மட்டும் தான் இறைவன் போதும். அப்ப ஆண்டவரை பிச்சு பிச்சு எடுக்கிறோம், அஞ்சு பர்சன்ட் பத்து பர்சன்ட் காவாசி அரைவாசி அப்படி இல்லை. இறைவன் முழுவதுமாக எனக்கு வேண்டும் அப்படி என்றால் நீ இறைவனை உன்னை முழுவதுமாக நீ அர்ப்பணிக்க வேண்டும். அதுதான் கற்பு, அதுதான் கன்னிமை. அடுத்து இந்த கற்பு என்கின்ற புண்ணியம், இந்த கன்னிமை என்கின்ற புண்ணியம் மாதாவுக்கும் சூசையப்பருக்கும் கிடைச்சது அப்படின்னா அதுக்கு இறை ஏவுதல் தேவைப்பட்டுச்சு. இறை ஏவுதல் தேவை. என்ன? Inspiration, God's inspiration. என்ன? கடவுளுடைய இறை ஏவுதல். அது மட்டும் இல்லாம இறை அருள், காட்ஸ் கிரேஸ், இறை அருள், அதுவும் தேவை, அதுவும் தேவை, அதுவும் தேவை. அப்போ இந்த அன்னை மரியாளுக்கும் யோசேப்புக்கும் இறை ஏவுதல் இருந்துச்சு. வானதூதர் மூலமாக ஆண்டவருடைய வார்த்தை கொடுக்கப்பட்டது. அதே போல இறைவனுடைய அருள் முற்றிலுமாக இருந்தது. லூக்கா நற்செய்தி ஒன்றாம் அதிகாரம் பதினெட்டாவது வசனத்தை நாம் பார்க்கிறோம். அருள் நிறைந்தவளே வாழ்க, முற்றிலுமாக அருளின் நிறைவு, அப்படிதானே? அருளின் நிறைவு, அருளின் நிறைவு. எனவே அப்படி பார்க்கும் பொழுது அப்போ இறை ஏவுதல், இறை அருள் இருந்தால்தான் நாம் முற்றிலுமாக இறைவனுக்கு உகந்தவர்களாக கண்ணிமையாக இருக்க வேண்டும். அடுத்த நிலையிலே பார்க்கும் பொழுது என்ன கொஞ்சம் பார்க்கும் பொழுது இறைவனுக்கு நாம் முற்றிலும் சொந்தம். இறைவனுக்கு நாம் முற்றிலும் சொந்தம். அவரோடு ஐக்கியமாகணும். ஐக்கியமாக ஒன் இறைவனை நானும் ஒன்றரை கலக்கணும். ஒரு உள்ளார்ந்த கன்னிமை, இதைத்தான் உள்ளார்ந்த கன்னிமை அப்படின்ட்டு ஹப்பான் என்கின்ற இறையியலார் கூறுகிறார். இது உதாரணமா திருமண உறவு, கணவன் மனைவிக்கிடையே உள்ள நட்பு, அந்த பிணைப்பு, அது சொல்லப்படுகிறது. பத்து கன்னியர் ஓமையை பார்க்கிறோம். மத்தேயு நற்செய்தி இருபத்தி அஞ்சாம் அதிகாரம் ஒன்றிலிருந்து பத்து வரை அந்த பத்து கன்னியர் ஓமையில் நாம் பார்க்கிறோம். மண மணமகன் மணமகள். அதே போல யோவான் நற்செய்தி மூன்றாம் அதிகாரம் இருபத்தி ஒன்பதாவது வசனம் வாசிங்க. யோவான் நற்செய்தி மூன்றாம் அதிகாரம் இருபத்தி ஒன்பது.
மணமகனுக்குரியவர்.
ஆ, மணமகன் மணமகளுக்குரியவன்.
மணமகளின் தோழரோ அருகில் நின்று அவருக்கு ஒருவரை கேட்கிறார்.
ஆ, மணவர் தோழர் அருகில் நிற்கிறாங்க. அப்போ ஆண்டவர் கடவுள், ஆண்டவர் இயேசு யாரு? மணவாளன். நாம எல்லாம் யாரு? மணவாட்டி. அப்ப நாம ஆண்டவருக்கு சொ-, எப்படி மணமகன் மணமகளுக்கு சொந்தமோ அதே போல நாம் ஆண்டவருக்கு சொந்தம், அவர் நமக்கு சொந்தம், நாம் ஆண்டவர் சொந்தம். அப்ப அப்படிப்பட்ட ஒரு திருமண ஒரு பிணைப்பு, ஒரு திருமண பிணைப்பால் நாம் ஆண்டவரோடு இணைந்திருக்க வேண்டும். இதயபூர்வமாக முற்றிலும் இணைந்திருக்க வேண்டும். இதுதான் கன்னிமை, இதுதான் கற்பு, இதுதான் சூசையப்பர் இப்படிப்பட்ட ஒரு நிலையிலே இருந்தார் என்றால் உண்மையிலேயே நாம் பாராட்ட வேண்டும். எனவே அன்புக்குரியவர்களே, இந்த அருமையான நாளிலே இந்த சூசையப்பர் யார், அவருடைய கன்னிமை என்ன என்பதை நாம் சிந்தித்திருக்கிறோம். எனவே அவரை போல நாமும் முற்றிலுமாக எனது இதயத்தை ஆண்டவருக்காக ஒதுக்கி வைக்க வேண்டும். எனது இதயத்தை ஆண்டவருடைய அன்பால் நிரப்பப்பட வேண்டும். ஆண்டவரை நான் முழுவதுமாக பெற வேண்டும் என்றால் என்னை முழுவதுமாக நான் கொடுக்க வேண்டும். ஒரு திருமண அன்பு, ஒரு பிணைப்பு போல நாம் ஆண்டவரும் நாமும் இருக்கும் பொழுது நாமும் ஒரு கன்னிமையிலே கற்பிலே சிறந்தவர்களாக நாம் மாறலாம். இந்த காலகட்டங்களிலே இந்த கன்னிமை கற்பு என்பது பேணி புண்ணியமாக பாதுகாக்கப்பட வேண்டியது இன்று அழிந்து கொண்டிருக்கிறது. இந்த சிறு வயதிலே கன்னிமை சூறாடப்படுகிறது. பாலியல் ரீதியான வன்முறைகள், வன்கொடுமைகள் சிறு பிள்ளைகளிலே ஆரம்பிக்கிறது. இப்படிப்பட்ட இந்த சமூகத்திலே இந்த சூசையப்பர் நமக்கு கற்றுத்தருகின்ற பாடம், நாம் கண்ணிமையாக இருக்க வேண்டும். நமது பிள்ளை பிள்ளைகளை கற்புக்கு உதாரணமாக வளர்க்க வேண்டும். சிறு பிள்ளையிலிருந்தே கற்றுக் கொடுக்க வேண்டும். சபல மனப்பான்மை, ஆபாச படங்கள், தவறான போலியாக பெண்களை சித்தரிக்கக்கூடிய இவைகள் எல்லாம் ஒழிய வேண்டும். ஒழிந்து இந்த சூசையப்பரை போல நாமும் ஒரு தூய இதயமாக, இந்த லீலி மலரை போல, லீலி மலரை போல முழுமையான உடல் உள்ள தூய்மையாக, கண்ணிமையாக, கற்புள்ள ஒரு நிறைந்த இதயமாக நாம் ஒவ்வொருவரும் மாறுவோம். அதற்கு தேவையான வரம் வேண்டி நாம் இந்த வழிபாட்டிலே பங்கெடுப்போம். ஆமென்.